வணக்கம், நான் டாக்டர் சரண்யா, குழந்தைகள் நல மருத்துவர். இன்னைக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த நான்கு பார்ட்டா பார்க்க போறோம். அது ஜென்ரலா என்னென்ன ஃபுட் வந்து சாப்பிடணும், அதுக்கப்புறம் பால் உற்பத்தியை பெருக்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரியான உணவுகள், அடுத்து டிஹெச்ஏ அப்படிங்கிற மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்து நிறைந்த உணவுகள், அதற்கு பிறகு வந்து எந்த உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான்கு பார்ட்டா பார்க்க போறோம். தினமும் வந்து ஒரு பாலூட்டும் தாய்மார் இரண்டு லிட்டர் வந்து தண்ணீர் பருக வேண்டும். அரை லிட்டர் இருந்து முக்கால் லிட்டர் வந்து பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் வந்து எடுத்துக்கணும். டெய்லி இரண்டு முட்டை எடுத்துக்கணும். மதியம் வந்து ஒரு பருப்பு நிறைந்த உணவா வந்து எடுத்துக்கணும். அது தோல் நீக்கிய பருப்புல பருப்பு குழம்பாவோ இல்ல சுண்டலாவோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு வந்து கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒன்னு அல்லது ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கணும். டெய்லி ஒரு காய் அல்லது கீரை பொரியல் மதிய உணவில் இருக்க வேண்டும். மூன்று வேளை உணவுலையுமே புரோட்டீன் புரதச்சத்து நிறைந்த உணவுகளான பருப்பு வகைகள், முட்டை அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்துட்டே இருக்கணும். வாரத்திற்கு இரண்டு முறையாவது வந்து அசைவம் எடுத்துக்கணும். பெட்டர் வந்து ஃபிஷ் ரொம்ப நல்லது. கருவாடு வந்து ரொம்ப உப்பு நிறைந்ததா இருக்கும். அது வந்து தாய்மாருக்கு உகந்ததா இருக்காது. ஸோ அதனால ஃபிஷ் வந்து முழு மீன் வந்து நல்லது, அல்லது வந்து சிக்கன் மட்டன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்டுமே வந்து எனக்கு பால் வரல அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மாதிரியான உணவுகளை ட்ரை பண்ணி பாருங்க. பூண்டு, ஒரு கட்ட பூண்டை வந்து நெய்யில வறுத்து மதிய சாப்பாட்டுல பிணைஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து வந்து கியூமின் சீட்ஸ், சீரக தண்ணி வந்து நீங்க ஊற வச்சு குடிக்கலாம். அல்லது வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு அந்த வெந்தய தண்ணி அல்லது வெந்தயத்தை வந்து சாப்பிடலாம். சோம்பு வந்து உங்க சமையல்ல வந்து சேர்த்துக்கோங்க. மூன்றாவதாக டிஹெச்ஏ நிறைந்த உணவுகள். ஸோ டிஹெச்ஏ அப்படிங்கறது உங்களுக்கு நேத்தே சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு fatty acid which is very important for the brain growth of your baby. So அந்த டிஹெச்ஏ நிறைந்த உணவுகள்னா எகெயின் ஃபிஷ், எக், மீட், இதுல தான் வந்து டிஹெச்ஏ அதிகமா இருக்கு. அதே வந்து சைவ உணவுகள்ல பாத்தீங்கன்னா பிளாக் சீடு, பம்கின் சீடு, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இது வால்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்ஸ், இது எல்லாமே வந்து டிஹெச்ஏ ரொம்ப அதிகமா இருக்கு. தாய்ப்பால்லே வந்து பொதுவா வந்து சொன்ன மாதிரி மாட்டுப்பாலை விட ரொம்ப அதிகமான டிஹெச்ஏ இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லிகிராம் டிஹெச்ஏ தேவை. ஸோ அதனால டிஹெச்ஏ நிறைந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தான் அது உங்க தாய்ப்பால்ல வந்து கரெக்டான அளவுல உங்க குழந்தைக்கு போய் சேரும். கடைசியா நான்காவதாக எந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா முழு தோல் நிறைந்த தானியங்கள்லாம் எடுத்துக்கும் பொழுது குழந்தைக்கு கேஸ் உருவாகும். பீன்ஸ் இந்த மாதிரி உணவுகள் இதாகும். மேங்கோ வந்து நிறைய மாம்பழம் வந்து நிறைய சாப்பிடும்போது வந்து குழந்தைக்கு கேஸ் பிரச்சனை உருவாகி ரொம்ப அழலாம். பிளஸ் காரம், ரொம்ப அதிகமான காரம், அதிகமான எண்ணெய் நிறைந்த பொருட்கள், வெளியில சாப்பிடுற வந்து ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.